நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே சேரங்கோடு ஊராட்சி உள்ளது. இதன் தலைவராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த லில்லி எலியாஸ் உள்ளார். பதினைந்து வார்டுகளை உள்ளடக்கிய இந்த ஊராட்சியில் கடந்த பனிரெண்டாம் தேதி பல்வேறு பணிகளுக்கு டெண்டர் விடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக கடந்த பதினொன்றாம் தேதி ஊராட்சியில் பதிவு செய்த எழுபது கான்ட்ராக்டர்கள் டெண்டரில் பங்கேற்க முன்வைப்பு தொகை மற்றும் டேவணி தொகை செலுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மாலை நான்கு மணிக்கு ஊட்டி லஞ்ச ஒழிப்பு போலீஸ் டிஎஸ்பி ஜெயக்குமார் தலைமையிலான போலீசார் ஊராட்சி அலுவலகத்தில் திடீர் ரெய்டு நடத்தினர். மறுநாள் அதிகாலை ஆறு மணி வரை நடந்த ஆய்வில் ஊராட்சியில் கணக்கில் வராத மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எட்நூறு ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக ஊராட்சி செயலாளர் சஜித், பணியாளர் ஷைபு, திமுக கவுன்சிலர் கோபாலகிருஷ்ணன், குடிநீர் உதவியாளர் சுபாஷ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். கான்ட்ராக்டர்கள் கட்டிய முன் வைப்புத் தொகை மற்றும் டேவணி தொகையினை கம்ப்யூட்டரில் பதிவு செய்த போது நெட்வொர்க் பிரச்சினையால் காலதாமதம் ஏற்பட்டது. அப்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஆய்வுக்கு வந்தபோது கான்ட்ராக்டர்கள் அலுவலகத்திற்கு வெளியில் இருந்தனர். இதனால் டெண்டர் குறித்து அப்போதே தெரிவிக்க இயலாமல் போனது. எனவே லஞ்ச ஒழிப்பு போலீசார் பறிமுதல் செய்த கணக்கில் வராத பணத்தை கான்ட்ராக்டர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
சேரங்கோடு ஊராட்சியில் எழுபத்தொன்பது வேலைக்கான ஒப்பந்த புள்ளி கூறினார்கள். அந்த ஒப்பந்த புள்ளிக்கான இஎம்டி ஷெட்யூல் பணம் வந்து நாங்கள் அலுவலகத்துக்கு செலுத்தியிருந்தோம். நெட்வொர்க் இஷ்யூ காரணத்தினால அந்த பணத்துக்கான ரெசிப்ட் போட முடியவில்லை. முடியாத கார காரணத்தினால் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் வந்து அந்த பணம் எடுத்து கணக்கில் ப வராத பணம் என்று கூறி கூறினார்கள். ஆனால் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இல்லை. நம்ம இது வந்து நாங்கள் இஎம்டி ஷெட்யூல் பணம் தான். இது ஒரு மறுபரிசீலனை பண்ணி இந்த பணம் திருப்பி எங்களுக்கே வழங்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டு.
தங்களது கோரிக்கை குறித்து கலெக்டரிடம் நேரில் வலியுறுத்த முடிவு செய்துள்ளதாக நிர்வாகிகள் ஷேக் அப்துல்லா, அகிலேஷ் பேபி உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர்.